அனைவருக்கும் என் இனிய வணக்கம். இந்த நல்ல நாளில், இந்த இனிய நாளில், இந்த மாட்டுப் பொங்கல் திருநாளில் ஒரு அழகிய பாடலை பாடுகிறேன், கேட்டு மகிழுங்கள். பச்சை புல்லை திங்குது பார், பச்சை புல்லை திங்குது பார், அம்மா என்று சொல்லுது பார், அம்மா என்று சொல்லுது பார். பசுமாடு சிரிக்குது பார், பசுமாடு சிரிக்குது பார், பால் கொடுத்து மகிழுது பார், பால் கொடுத்து மகிழுது பார். வண்டி சத்தம் கேட்குது பார், வண்டி சத்தம் கேட்குது பார், மாட்டு வண்டி போகுது பார், மாட்டு வண்டி போகுது பார். மாடு செல்லும் அழகை பாரு, மாடு செல்லும் அழகை பாரு, அம்மா என்று சொல்லுது பார், அம்மா என்று சொல்லுது பார். கழனிக்கு போகுது பார், கழனிக்கு போகுது பார், தலையாட்டி போகுது பார், தலையாட்டி போகுது பார். ஏர் உழும் மாடுகளை கைகூப்பி வணங்கிடுவோம், ஏர் உழும் மாடுகளை கைகூப்பி வணங்கிடுவோம். வாடிவாசல் காளைகளின் வீரத்தை நாம் போற்றிடுவோம், வாடிவாசல் காளைகளின் வீரத்தை நாம் போற்றிடுவோம். கன்றுக்குட்டி ஓடுது பார், கன்றுக்குட்டி ஓடுது பார், அம்மா என்று சொல்லுது பார், அம்மா என்று சொல்லுது பார். கூடியெல்லாம் பாடுது பார், கூடியெல்லாம் பாடுது பார். பொங்கலோ பொங்கல் மாட்டு பொங்கல் என்று தாளம் போட்டு ஆடுது பார். பொங்கலோ பொங்கல் மாட்டு பொங்கல் என்று தாளம் போட்டு ஆடுது பார். அன்பாலே வணக்கம் சொல்லி பொங்கலை நாம் கொடுத்திடுவோம், அன்பாலே வணக்கம் சொல்லி பொங்கலை நாம் கொடுத்திடுவோம். நானன நானனே நன்னான நானனே நானன நானனே நன்னான நானனே. நன்றி. அனைவருக்கும் இனிய மாட்டுப்பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள்.